டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூற்றி பத்தா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் தீக்கதிர் பத்திரிகையின் ஆசிரியரும் பட்டிமன்ற பேச்சாளருமான திரு mathukur ramalingam அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். ஜீவா டுடே நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம்.
சார், பிரதமர் மோடியின் பிரச்சாரம் தான் இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை பிரபலமாக இல்ல பத்திரிகைகளால் வந்து அதிகம் பேசப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. என்ன நடந்தது, உண்மையிலேயே ஆதரவு இருக்கிறதா அப்படின்னு பிரதமர் மோடி பாத்தீங்கன்னா சென்னை என் மனதை வென்றது அப்படின்னு சொல்றாரு. சென்னை மக்களுடைய மனதை அவர் வென்றாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா வேலூர் பொதுக்கூட்டத்துல மக்கள் பாதியிலேயே எழுந்து அவர் பேசிக் கொண்டிருக்கும் போதே எழுந்து வெளியே சென்று விட்டார்கள் அப்படின்ற ஒரு செய்தியும் பார்க்க முடிகிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க பிரதமரோட பிரச்சாரத்தை?
நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இப்ப சமீப காலத்திலேயே ஆறு முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். ஏன் தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வர்றாருன்னா, முதல் கட்ட பிரச்சாரமாக தமிழ்நாட்டுல வந்து அறிவித்ததை ஒட்டி தான். இப்ப அநேகமா பாருங்க, பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு தமிழ்நாடுன்னு ஒரு மாநிலம் இருக்கிறதே அவருக்கு நினைவு இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்ப தமிழ்நாடு அவருக்கு வந்து இங்க வந்தா தமிழ்நாடு வென்றதும்பாரு. அடுத்து கேரளாவில் இருபத்தி ஒண்ணாம் தேதி தான் கேரளா என் மனதை வென்று விட்டது அப்படின்னு சொல்லுவார். ஆனா இவர் இந்த ரோட் ஷோ என்கிற பெயர்ல தான், ஏன்னா அவர் மனது வந்து எளிதாக பல மாநிலங்களால் கவர்ந்து விடப்படுகிறதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜம்மு காஷ்மீர் ஒரு காலத்துல என் மனதை கவர்ந்ததுன்னு சொன்னார், இப்ப மாநிலமே இல்லை. நமக்கே பயமா இருக்கு, திடீர்னு தமிழ்நாடு என் மனதை கவர்ந்ததுங்கிறாரு. தமிழ்நாடு எப்பொழுதுமே மோடி அவர்களுடைய கருத்தியலுக்கு, அவர் சார்ந்த ஆர் எஸ் எஸ் பாஜகவினுடைய கருத்தியலுக்கு எதிராக இருக்கிறது அப்படிங்கிறது தான் நமக்குடைய கவலை. இது ஒரு பக்கம். ரெண்டாவது, நீங்க சொன்னது போல வேலூர்ல தமிழ்நாட்டிலேயே அதிகமான வெயில் அடிக்கிற மாவட்டம் வேலூர். கொடுமையா இருக்கும் வெயில். ஒரு ரெண்டு வெயில வந்து தம் மக்களால தாங்க முடியலன்னு நினைக்கிறேன். அதனாலதான் புறப்பட்டாங்க. இந்த வெக்க அந்த வெக்க. என்னன்னா இவர் சொல்லுகிற அந்த உண்மை கலப்பில்லாத அந்த பொய்கள், அதனுடைய வெக்கையும் சூடும் தாங்க முடியாமல் மக்கள் புறப்பட்டு விட்டார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க சொன்னீங்க இல்லையா, சென்னையில நேற்று ரோட் ஷோ நடத்தியிருக்கிறார். பொதுவாக இதே மாதிரிதான் கர்நாடகத்துல பிரதமர் மோடி அவர்களும் ஒரு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் போட்டி போட்டுக் கொண்டு ரோட் ஷோ நடத்தினார். கடைசியா பாத்தீங்கன்னா கர்நாடகத்துல தேர்தலில் தோல்வி அடைந்து பாஜக ரோட்ல நின்றுச்சு. தமிழ்நாட்டுல இவங்க பாண்டி பஜார் எதுக்கு தேர்வு செஞ்சிருப்பாங்க, இவங்க கேட்டிருப்பாங்க, மக்கள் வந்து நமக்காக வரணும்னு கூட அதிகமா இருக்கிற இடத்துக்கு நம்ம போயிடுவோம் மக்களுக்கு. அப்ப எங்கெங்க கஜ கஜன்னு கூட்டமா இருக்குன்னு கேட்ட உடனே பாண்டி பஜார், ரங்கநாதன் தெரு, இந்த ஏரியாவில் எப்பவும் கூட்டம் இருக்குங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அதனாலதான் பாண்டி பஜாரை தேர்வு செய்து நம்முடைய பிரதமர் அவர்கள் வந்திருக்கிறார். அதுல கூட நம்ம பாத்தீங்கன்னா நேற்று இது வந்து ஏதாவது பேசணும். நான் பத்து ஆண்டுகள்ல தமிழ்நாட்டுக்கு என்னவெல்லாம் செய்தேன் என்று சொல்லணும். எய்ம்ஸ் மருத்துவமனை நான் அறிவித்தேன், திறப்பு விழா எதுக்கு பிரதமர் வந்திருக்கணும்? தமிழ் இவர் இவர் சொல்றபடியே சென்னை மனதை கவர்ந்த சென்னை, உள்ளத்தை கொள்ளை கொண்ட தமிழ்நாட்டுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனையை திறக்க வராத பிரதமர். கீழடியில அருங்காட்சியகம் இன்றைக்கு தமிழக அரசு திறந்திருக்கிறது. கீழடியில இதே கீழடியில அகழ்வாய்வு நடந்த பொழுது அங்கே ஒன்றுமே இல்லை என்று ஒன்றிய அகழ்வாய்வுத்துறை மண்ணள்ளி விட்டு போட்டு போனது. அங்கு அதன் பிறகு பாத்தீங்கன்னா சிந்து மொழி சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய தொடர்ச்சி. ஏன்னா மரியாதைக்குரிய ஐயா ஆர் பாலகிருஷ்ணன் அடிக்கடி சொல்றாங்க, சிந்து சமவெளி நாகரிகம் விட்ட இடம்தான் வைகை நாகரிகம் தொட்ட இடம், இரண்டும் அதனுடைய மரபின் தொடர்ச்சி அப்படிங்கிறத இலக்கியத்தில் மட்டும் படிச்சுட்டே இருந்தோம். அதற்கான பொருண்மை சான்றுகளாக இன்றைக்கு கீழடி, ஆதிச்சநல்லூர், அதே போல சிவகலை, இந்த இடங்கள்லாம் கிடைக்குது. நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டுக்கு இத்தனை முறை திரும்ப திரும்ப ஸ்ரீரங்கம் போறாங்க, ராமேஸ்வரம் போறாங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனாருன்னா மதுரை எனக்கே பயமா இருந்துச்சு. மதுரையில் இருந்தேன், மதுரை மீனாட்சி அம்மனையே கோயிலுக்கு வெளியேற்றிடுவாங்கன்னு சொல்ற அளவுக்கு கெடுபிடி. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு கோயிலுக்கெல்லாம் போறீங்க, தமிழ்நாடு எனக்கு பிடிக்கும்னு சொல்றீங்க. இந்த கீழடி போய் ஒரு நாள், இதுதான் தமிழர்களுடைய தொன்மையா, இதுதான் தமிழ் தமிழ் மொழியினுடைய பழமையா, இந்த வைகை நதி கரையில இவ்வளவு பெரிய நாகரிகத்தை இருந்ததா, தமிழர்களுடைய வாழ்வு இவ்வளவு தொன்மையானதா அப்படின்னால பிரதமர் ஒரு நாளைக்காவது எட்டி பார்த்திருப்பாரா? அல்லது பாஜக காரங்க ஒரு பாண்டி பஜாருக்கெல்லாம் கூட்டு போறாங்களே, ரெண்டு நாள் சீட்டுக்கெல்லாம் கூட்டு போறாங்களே, என்னைக்காவது வாங்க கீழடி எட்டி பார்க்கலாம் அப்படின்னு கூட்டு போயிருப்பாங்களா? ஏன்னா அவர் இயல்பாகவே அவருடைய கருத்தியல் என்பது தமிழுக்கு எதிரானது. ஏன்னா அவரு சமஸ்கிருதத்தை தேவ பாஷை என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டத்தை சேர்ந்தவர் தான் நம்முடைய பிரதமர் அவர்கள். அவர் தமிழ் மீது கொள்கிற அல்லது காட்டிக் கொள்கிற அந்த பாசம் உண்மையானது. இந்த ரோட் ஷோ ஒரு பக்கம் இருக்கு, இன்னொரு பக்கம் இதே இவருடைய ஆட்சியில எத்தனை ரோட் ஷோ
ஒரு சின்ன குறுக்கீடு, ஒரு சின்ன குறுக்கீடு. தமிழ் எனது தாய்மொழியாக இல்லையே என்று நான் வருத்தப்படுகிறேன், ஏங்குகிறேன் எல்லாம் பிரதமர் பேசுறாரு. அப்ப அதை நடிப்புன்னு நீங்க சொல்றீங்களா?
இல்ல, அந்த மகாத்மா காந்தியடிகள் அஹ் திருக்குறளின் மீது மிகுந்த பற்று வைத்திருந்தார். அப்ப அண்ணல் காந்தியடிகள் சொன்னார், நான் வந்து அடுத்த பிறவி என்று ஒன்று இருக்குமானால் தமிழனாக பிறந்து திருக்குறளை தமிழிலேயே படிக்க வேண்டும். ஏன்னா அண்ணல் காந்தியடிகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு குறள் என்னன்னா, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்று அகிம்சையை பேசிய அண்ணல் காந்தி, அந்த திருக்குறள் காந்திக்கு பிடித்ததால்தான் அடுத்த பிறவியில நான் தமிழ்ல தமிழனா பிறந்து தமிழ் மொழியில இந்த திருக்குறளை படிக்கணும் அப்படின்னா. எனக்கு தெரிந்து நீங்க கேட்ட கேள்வியினுடைய பதில், காந்தி எப்பொழுதும் உண்மையையே பேசும்.
சரி சரி, மக்களுக்கு புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த கேள்விக்கு போலாம். நீங்க வந்து பிரதமர் மோடியின் பிரச்சாரம் வந்து தமிழக மக்களை எந்த அளவுக்கு கவர்ந்திருக்கலாம் அப்படின்றது பத்தி சொன்னீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு செய்தி நேற்றிலிருந்து விவாதிக்கப்படுகிறது. நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களின் கணவர் பரகல பிரபாகர், இவர் தொடர்ந்து பாத்தீங்கன்னா மோடி அரசில் என்ன நடக்கிறது என்று உண்மைகளை உடைத்துக் கொண்டிருக்கிறார். மற்றவர்களுக்கு இல்லாத ஒரு துணிச்சல் வந்து அவருக்கு இருக்கிறது. அவர் சொன்ன ஒரு கருத்து தான் நேற்றிலிருந்து பரபரப்பாக இருக்கிறது. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் இரண்டு விஷயங்கள் உறுதியா நடக்கும். ஒன்று, இனிமேல் தேர்தலே இருக்காது. இரண்டாவது, இந்தியா இப்போது உள்ள வரைபடம் போல இருக்காது. மணிப்பூர், லடாக்கில் நடப்பது இங்கேயும் நடக்கும் மற்ற மாநிலங்களிலும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை விடுக்கிறாரு. அந்த எச்சரிக்கையின் பின்னணி என்ன, உண்மையான அர்த்தம் என்ன, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மரியாதைக்குரிய ஐயா பிரபாகர் அவர்கள் ஏற்கனவே ஒரு நல்ல நூல் எழுதியிருக்காங்க. இந்திய பொருளாதாரம் எப்படி ஒரு கோணல் மரமாக மாறிவிட்டது என்று சொல்லியிருக்காங்க. அவங்க ஒரு அறிஞர், ஆஹ் வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. முதல் வந்து அவர் சொல்வது எவ்வளவு பெரிய உண்மை என்பதற்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதற்காக அவங்க நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவர் பதவியை விட்டு விலகினாலும் கூட அவர்கள் கண்ணியமானவர்கள், மதிக்கத்தக்கவர்கள். அவங்களை கொண்டு வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமா, அது நாம் நடத்தலாமா என்று பரிசீலிப்பதற்கான ஆணையத்தின் மரியாதைக்குரிய திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைவராக இல்லை. இது எப்படி நடைமுறைப்படுத்தலாம் என்று ஒரு ஆணையம் அமைத்து அதனுடைய தலைவராக அவரை நியமித்து அந்த குழுவினுடைய அறிக்கையையும் வாங்கி வைத்திருக்கிறார்கள். ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலே இவர்கள் வெற்றி பெற்று ஒருவேளை தப்பித்தபடி வெற்றி பெற்று விடுவார்களே ஆனால் அடுத்து தமிழகம் உட்பட கேரளம் உட்பட ஏற்கனவே சட்டமன்ற தேர்தல் நடந்து இவர்களுக்கு பிடிக்காத மாநில அரசுகள் நடந்து கொண்டிருக்கிற மாநிலங்களில் ஆட்சியை கலைப்பார்கள். ஏன்னா இப்ப முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாவது பிரிவை பயன்படுத்தி முன்னால வந்து அடிக்கடி மாநில அரசுகளை கலைப்பார்கள். உச்ச நீதிமன்றம் எஸ் ஆர் பொம்மை வழக்கில போட்ட தடைக்கு பிறகு அது அவங்களுக்கு எளிதாக இல்லை. பாருங்க, டெல்லியில இவங்களுக்கு பிடிக்காத ஆட்சி, பஞ்சாப்ல இவங்களுக்கு பிடிக்காத ஆட்சி, வங்கத்துல இவங்களுக்கு பிடிக்காத ஆட்சி, கேரளத்துல இவங்களுக்கு பிடிக்காத ஆட்சி, கர்நாடகத்துல இவங்களுக்கு பிடிக்காத ஆட்சி, தமிழ்நாட்டுல சுத்தமா பிடிக்காத ஆட்சி. இதையெல்லாம் இவங்க ஒழித்து கட்டுவதற்கு ஒரு வழியாக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை கொண்டு வந்தால் அதன் பிறகு அந்த ஒரே தேர்தல் என்பது மட்டுமில்லை, அவங்க மனசுக்குள்ள ஆர் எஸ் எஸ் இந்த நாடாளுமன்ற ஜனநாயக முறையையே விரும்பாத ஒரு கட்சி. அதிபர் தேர்தல் முறை போன்று அதிகாரங்கள் இல்லாத மாநிலங்கள், அனைத்து அதிகாரங்களும் குவிக்கப்பட்ட ஒன்றியம் என்பதுதான் ஆர் எஸ் எஸ் திட்டம், கோல்வால்கர் போன்றவர்களுடைய திட்டம். அதை நோக்கி இந்த நாட்டை இழுத்து செல்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதி தான் ஜம்மு காஷ்மீர் என்கிற மாநிலமே இன்றைக்கு இல்லை. மணிப்பூர்ல வந்து இவ்வளவு நடந்த பிறகும் அங்க வந்து இன்னமும் அங்க அமைதி திரும்பல. காஷ்மீர்ல கூட இன்னும் அமைதி திரும்பல. அது கூட பல மாநிலங்கள்ல, வடகிழக்கு மாநிலங்கள்ல இவங்க வந்தாங்கன்னா திரும்ப வந்து ஒரு மிகப்பெரிய அமைதியின்மை நம்முடைய இந்திய திருநாட்டை சூழும் என்கிற மரியாதைக்குரிய திரு பிரபாகர் அவர்களுடைய அந்த அச்சத்தை நானும் பகிர்ந்து கொள்கிறேன். ரெண்டாவது, இவங்க
இதுல சந்தேகம் என்னன்னா, அந்த வரைபடமே மாறிவிடும் அப்படின்றாரே, அதனுடைய அர்த்தம் என்ன? அதை பற்றி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
இந்த வரைபடம் மாறி போகும் அப்படின்னு சொன்னா இப்போது இருக்கிற மாநிலங்கள் என்கிற கட்டமைப்பே இருக்குமா என்றே சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனா மொழி வழி மாநிலம் என்பதை இப்ப ஏன் நம்ம தமிழ் தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்றோம்? நீங்க இதையே ஒரு மூன்றா பிரிச்சு விடுறாங்க. அல்லது வந்து அவங்களே என்ன சொல்றாங்க, இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இருந்தா போதும், மொழிவழி மாநிலம் என்பது இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது என்று சொல்றாங்க. நினைச்சே பாருங்க, இந்த மொழிவழி மாநிலங்கள் இருக்கிறதாலதான் தமிழ் பண்பாடு, தமிழ் மொழி, இங்கே தமிழ் ஆட்சி மொழி அப்படின்னு எல்லாம் பேசுறோம். இதையே துண்டு துண்டா உடைச்சுட்டா ஏற்கனவே தமிழ்நாட்டுல ஒரு ஜாதிய பின்னணி கொண்டவர்கள் சொல்றாங்க, அவங்க என்னதான் மாற்றம் முன்னேற்றம்னு சொல்லி பார்த்தாலும் ஏமாத்தமா இருக்கிறதுனால தமிழ்நாட்டையே வட வட தமிழகம் தென் தமிழகம் பிரிக்கணுங்கிறாங்க. இன்னொரு செட்டு மேற்கு தமிழகத்தை பிரிச்சு எங்கிட்ட கொடுக்குங்கிறாங்க. அதே மாதிரி மாவட்டத்தையே நாலு நாளா பிரிச்சு ஒவ்வொரு குரூப் மட்டும் கொடுக்க வேண்டிய போல இது இவங்களே இதை உருவாக்குவாங்க. ஆஹ் இது ஒரு பக்கம் இருக்க, பல மாநிலங்கள் மொழி வழி மாநிலங்களாக இருக்கிற நிலையில் வந்து இவர்களுடைய எதேச்சதிகாரம் அதிகரிக்கிற நிலையில் மக்களுடைய போராட்டங்கள் என்பது வெடிக்கும். இவங்க வந்து நீங்க சொல்ற இவங்க ஆர் எஸ் எஸ் சாகாவுல ஒரு இந்தியா மேப் வச்சிருப்பாங்க. அதை பாத்தீங்கன்னா இப்போது நம்முடைய நாட்டோடு இல்லாத பல சுதந்திர நாடுகளாக போய்விட்ட சேர்த்து இதெல்லாம் அகண்ட பாரதம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனா இவங்க இந்த இந்தியா என்கிற அந்த இன்றைக்கு இருக்கிற நம்முடைய அந்த தேச வரைபடமே இவர்களுக்கு ஏற்புடையது அல்ல. நம்ம தமிழ்நாடு கன்னடத்தை அடிப்படையாக கொண்ட கன்னடம், மலையாளத்தை அடிப்படையாக கொண்ட கேரளம், தெலுங்கை அடிப்படையாக கொண்ட தெலுங்கானா மற்றும் ஆந்திரா. இது போல இவங்க இந்தி மொழி இந்தி மொழின்னு சொல்றாங்களே, வட மாநிலங்கள் அனைத்தும் இந்தி மொழியா பேசின எத்தனை மொழிகளை தின்று செரித்திருக்கிறது இந்த இந்தி. தமிழை செரிக்க முடியலைன்னா இவ்வளவு கோபம், இவ்வளவு வன்மம். அவங்க என்னன்னா, சூர்யா சேவியர் தான் சொன்னார், ஏன் இவருக்கு வரப்போனா தமிழ் தமிழ்னு சொல்றாருன்னா, இந்த ஆட்டை பிடிக்க முயற்சி பண்றவர் ஆட்டு பாஷையிலே பேசுவார், வே வே அப்படின்னு. அப்படித்தான் பிரதமரும் இங்க வரும்பொழுது தமிழ்ல இவரு சொல்றதே கூட அந்த தன்மையில தான் இருக்கிறதுன்னு சொன்னாங்க. அவர் வந்து சொல்றது உண்மையிலேயே ஒரு அச்சமாகத்தான் இருக்கு. இப்ப காஷ்மீர்ல அமைதி திரும்பிட்டா, மணிப்பூர்ல இன்னைக்கு வரைக்கும் அமைதி திரும்பலையே, இது இதே மாதிரி ஒரு இந்த இந்திய தேச வரைபடத்தையே மாற்றுவதற்கான திட்டம் அவங்க கிட்ட இருக்கும் என்பதை தான். ஏன்னா இருபத்தஞ்சுல அவங்களுடைய ஆர் எஸ் எஸ் அமைப்பினுடைய நூறாவது ஆண்டு வருது. அப்படி ஒருவேளை வந்தால் இந்த நாட்டையே கூட இந்துத்துவா நாடு என்று அறிவிப்பதற்கான முஸ்லீம்களில அவர்கள் ஈடுபடுவார்கள் என்கிற அச்சம் ஏற்கனவே இருக்கிறது. இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டுதான் அந்த அறிஞர் எச்சரித்திருப்பார் அப்படின்னு.
இன்னொரு விஷயம் நம்ம வந்து கூர்மையாக பார்க்க வேண்டியிருக்கிறது.
மணிப்பூர் விவகாரத்தில் பிரதமர் எப்படி நடந்து கொண்டார்? ஓராண்டு ஆக போகிறது, இன்னும் ஒரு முறை கூட பிரதமர் அங்கு செல்லவில்லை. பக்கத்தில் இருக்கும் அசாம் மாநிலத்திற்கு செல்கிறார், அங்கு வந்து காட்டில் சவாரி போகிறார். இதெல்லாம் செய்யக்கூடிய பிரதமருக்கு மணிப்பூருக்கு செல்வதற்கு என்ன என்ற ஒரு கேள்வி தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கிறது. அது பற்றி பேசவே அவர் மறுக்கிறார். ஏன் மணிப்பூர் போகவில்லை என்றால் அதற்கு விளக்கம் கொடுக்க பாஜகவினரும் விரும்பவில்லை. இது போன்று அவர்களுக்கு ஏற்பில்லாத மாநிலங்களை தொடர்ந்து ஒதுக்க தொடங்கி விடுவார்களா என்று ஒரு கேள்வியும் எழுகிறது. இன்றைக்கு தேர்தல் என்பதனால் பிரதமர் வருகிறார், நாளைக்கு இவர்களுக்கு இங்கு வெற்றி கிடைக்கவில்லை என்றால் மீண்டும் பிரதமர் வருவாரா, இல்லை மணிப்பூர் போல் இங்கேயும் ஆகிவிடுமா என்ற ஒரு அச்சம் எல்லாம் இருக்கிறது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்ல, மணிப்பூர்ல இரட்டை இன்ஜின் ஆட்சி அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. அங்க அந்த அந்த மாநில அரசு ஒரு இன பகைமையோடு இன பாகுபாடோடு நடந்து கொண்டதுடைய விளைவுதான் அங்க வந்து இதை அதை வந்து ஒரு இரண்டு இனக்குழுக்கள், ரெண்டு பழங்குடி இனங்கள், இதுல வந்து ஒரு பகுதி இந்துக்கள் என்று சொல்லப்படுபவர்களை இவர்கள் உயர்த்தி கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த ஒரு சிறு அவங்க வேற சில மாநிலங்களில் பெரும்பான்மையா இருக்காங்க. இப்ப பாருங்க, வடகிழக்கு மாநிலங்கள் இந்தியாவினுடைய பெருமை மிக்க பகுதிகள். அசாம்லதான் ஒரு காலத்துல பிரச்சனையா இருக்கும். ஆனா பிறகு மணிப்பூர் ரொம்ப அமைதியான ரொம்ப காலம் இருந்தது. ஆனா இவங்க வந்து இந்த அந்த ரெண்டு பகுதி மக்களுக்கும் மாறி மாறி பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து அதை நிறைவேற்றாமல் இன்னமும் கூட அந்த ஒரு பாதுகாப்பு படை இல்லாமல் மணிப்பூர் மாநில மக்கள் இயல்பு வாழ்க்கை இன்னமும் திரும்பலை. நினைச்சு பாருங்க, இந்த கொரோனா வந்து ஒரு முறை இந்த கொரோனா காலத்துல கொரோனா விலக்கி கொண்ட பிறகு நம்முடைய ஃபரூக் அப்துல்லா சொன்னார், நீங்க வந்து கொரோனா இவ்வளவு கொடுமையா இருக்குங்கிறீங்கள, நாங்க ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல இந்த கொரோனா போன்ற ஊரடங்கு காலத்துலாம் தொடர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். மணிப்பூர் மக்களும் இன்னமும் அந்த ஊரடங்கு நிலைமையில தானே வாழ்றாங்க. ஏன் நம்முடைய பிரதமர் உலக நாடுகளுக்கெல்லாம் போறார்? உலகத்தில் இந்திய உலக நாட்டில் இருக்க பிரதமர்களே அதிகமா வெளிநாடு போன பிரதமர் நம்முடைய பிரதமராக தான் இருப்பார். கொரோனாவுக்கு பிறகுதான் கொஞ்சம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு அவருடைய வெளிநாட்டு பயணங்களும் கூட. ஆனா நம்முடைய இந்தியாவின் ஒரு பகுதியாக இருக்கிற மணிப்பூர் மாநிலத்திற்கு ஏன் நாடாளுமன்றத்திலே இது குறித்து விவாதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் அவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணாங்க. நம்ம பிரதமர் என்ன இதாங்க மணிப்பூர் நடந்தது, இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. வெறும் பாதுகாப்புத்துறை ராணுவத்தை வச்சு அடக்கிறது மட்டும் இல்லை, அந்த மக்களுக்கு இந்த கவலை இருந்தது, இதை நாங்க போய்க்கிருக்கோம். ஒரு பிரதமர் போனா அது அந்த மக்களுக்கு எவ்வளவு ஒரு நல்லெண்ணத்தை, நம்பிக்கையை ஏற்படுத்தும். ஆனா இன்றைக்கு வரைக்கும் போகவில்லை என்பது இதுதான் இவர்களுடைய அணுகுமுறை என்பது. தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வராதான் தமிழ்நாடு அமைதியா இருக்கு, அதனால வர்றாரு. மணிப்பூருக்கு ஏன் போகலைன்னா இவங்களுடைய அணுகுமுறையால மணிப்பூர் என்பது சீரழிக்கப்பட்டு யாரும் பிரதமர் கூட போக முடியாது. அது ஒரு பிரதமருடைய பாதுகாப்பு பிரச்சனை நான் நினைக்கிறேன், ஒரு விருப்பம் இல்லை. இப்படி எல்லா மாநிலங்களும் மணிப்பூராக மாறிவிடக் கூடாது என்பதுதான் நம்முடைய கவலை, நம்முடைய அச்சம்.
சரி, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் இரண்டு விஷயங்களை முன்வைக்கிறார்கள் இந்த தேர்தலில்.
பிரதமர் மோடியை போல ஒரு வலிமையான பிரதமர் இந்தியாவுக்கு கிடைக்க மாட்டார். உலக அரங்கில் இந்தியாவின் பெருமையை நிலைநிறுத்திய பெருமை வந்து பிரதமர் மோடிக்கு தான் சேரும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு என்று அவர் ஒரு இலக்கை நிர்ணயித்திருக்கிறார், அதை நோக்கி இந்தியா பயணிக்க போகிறது என்றெல்லாம் வந்து பேசுகிறார்கள். இது வந்து இங்க தென் மாநிலங்களில் வேறு மாதிரியாக பார்க்கப்பட்டாலும் கூட வட மாநிலங்களை பொறுத்தவரை அவர்கள் வந்து வளர்ச்சியை பார்க்கிறார்கள் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. அந்த மக்கள், அதாவது இந்தி பேசக்கூடிய மக்கள் வந்து பிரதமரை எப்படியும் தேர்ந்தெடுத்து விடுவார்கள் என்றெல்லாம் ஒரு கருத்து இருக்கு. நீங்க வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய நிலைமையை எப்படி பாக்குறீங்க? பிரதமர் மோடி உண்மையிலேயே வலிமையானவரா? அவரை பற்றி அஹ் காட்டக்கூடிய அந்த பத்து வருடங்களில் காட்டக்கூடிய பிம்பம் என்பது மீண்டும் நீடித்து நிலைக்குமா? அதை பற்றி சொல்லுங்க.
இல்ல, குஜராத் மாடல் என்று சொல்லித்தான் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா இப்ப ஏன் வந்து நீங்க பத்தாண்டுகள் ஆகுது Gujarat model, Gujarat model, Gujarat model, அங்க வந்து தேனும் பாலும் ஓடுது, எல்லாரும் சொம்ப வச்சு மொண்டு மொண்டு குடிக்கிறாங்கன்னு சொல்லித்தான் இந்தியா பூரா பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு ஏன் பத்தாண்டு காலம் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பத்தாண்டு காலம் மோடி அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதமராக பாஜகவின் சார்பில் இருந்து விட்டார். இப்ப என்ன சொல்லணும்? இந்தியா மாடல் அப்படின்னு தானே சொல்லணும். ஏன்னா பத்து வருஷம் நீங்க இந்தியாவினுடைய பிரதமராக இருந்திருக்கீங்க. ஆனா குஜராத் மாடலை எப்படி கிழிஞ்சு தொங்குதுங்கிறத நம்ம பார்க்கிறோம். வெளிநாட்டு அதிபர்கள் வந்தா குடிசை பகுதிகளை அவங்க பாத்திரக்கூடாதுன்னு சொல்லி துணி வச்சு அந்த குடிசை மக்களை மறைக்கிற காட்சியெல்லாம் இன்னைக்கே நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். நீங்க அவங்க வடமாநில மக்கள் வளர்ச்சியை பாக்குறாங்க அப்படின்னு சொன்னா ஏன் வடமாநிலத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகள் தமிழ்நாட்டை நோக்கி வரணும்? தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, கேரளாவுக்கு வர்றாங்க, தென் மாநிலங்களுக்கு வர்றாங்க. அப்ப ஒரு வளர்ச்சியின் நாயகன் அப்படின்னெல்லாம் இப்ப இதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்ச பிறகு அவர் எந்த எந்த கட்டத்துக்கு போயிட்டாருன்னா, வளர்ச்சியின் நாயகன் என்று சொன்ன காலம் மாறி நான் இந்தியாவை ஆள கடவுளால் அனுப்பப்பட்ட தேவதூதன். தேவதூதனை யாரும் கேள்வி கேட்க முடியாது. இல்ல, பிரதமரை கேள்வி கேட்கலாம், எம்பியை கேள்வி கேட்கலாம், தேவதூதனை கேள்வி கேட்க முடியாது. அதனாலதான் வந்து வடக்கு கூட என்ன நினைச்சாருன்னா, இந்த அயோத்தி கோயில் பிரச்சனையை வச்சு நம்ம பெரிய அளவுக்கு வடமாநில மக்களினுடைய கவனத்தை ஈர்த்து விட முடியும் என்று பாஜகவும் பிரதமரும் நம்பினார்கள். ஆனா அது பலிக்கல அப்படிங்கிறதுதான் இப்ப தெரியுது. ஏன்னா வாழ்வாதார பிரச்சனைகள். அதனாலதான் வந்து பிரதமருடைய கடைசி பிரதமருடைய நாடாளுமன்றத்தின் கடைசி நாட்களில் அவர் பேசிய உரையெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்க. அதாவது அடுத்த தடவை வந்தா எதிர்கட்சிகள் எல்லாம் இங்க உள்ளே இடம் இருக்காது, கேலரியில தான் உட்கார்ந்துருப்பீங்க, நானூறு நானூத்தி ஐம்பது எனக்கே பயமா இருந்துச்சு, எங்க தாண்டி ஐயாயிரம் ஆறாயிரம் போயிட்டு வரோம். ஆனா இங்க பாருங்க, தேர்தல் பிரச்சாரம் துவங்க துவங்க அவருடைய சுருதி என்பது இறங்கி கொண்டே இருக்கிறது. அதனாலதான் தேர்தல் அறிவிப்பு முதல் நாள் என்ன செய்யறாருன்னா, கேஸ் விலையை நூறு ரூபாய் குறைச்சிட்டு இது மகளிர் தினத்துக்கு என்னுடைய பரிசு அப்படின்னாரு. மகளிர் தினம் பத்து வருஷமா வந்துச்சு, நூறு நூறு ரூபா குறைச்சிங்கன்னா கூட நானூறு ரூபாய் பழைய நிலைமைக்கு வந்திருக்கும் நேரம். அது ஒரு பக்கம். அப்புறம் பாத்தீங்கன்னா சுங்க கட்டண கொள்ளை. ஏன்னா சிஏஜி அறிக்கையிலேயே சுங்க கட்டணம் எவ்வளவு, குஜராத்ல தாங்க போலியா சுங்கச்சாவடியே வச்சு வசூல் பண்ணிட்டு இருக்காங்க பிஜேபி காரங்க. நம்ம ஊர்ல இருக்கிற சுங்கச்சாவடி அப்படி சுங்கச்சாவடியே அனுமதி இல்லை, அப்படி ரோட்ல போட்டு நடத்திருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த ஏப்ரல் ஒன்னாம் தேதி முதல் சுங்க கட்டண உயர்வு என்பது நிறுத்தி வைக்கப்பட்டது. அப்ப நீங்க கேட்டா என்ன சொல்லுவாங்க, நாங்க தீர்மானிக்கிறது இல்ல, அது தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தீர்மானிக்குது. நீங்க நினைச்சா கேஸ் விலையை குறைக்க முடியும், நீங்க நினைச்சா பெட்ரோல் விலையை உயராம பார்த்துக் கொள்ள முடியும், நீங்க நினைச்சா பெட்ரோல் கேட் கட்டணத்தை உயராம பார்த்துக்க முடியும். ஆனா மற்ற காலங்கள்ல அது கூட அவுத்து விட்டுருவீங்க வேட்டை நாய்களை போல, அது மக்களை கடிச்சு கொதறும். எனவே இந்த வட மாநிலங்களும் கூட இப்ப கொஞ்சம் வித்தியாசம் இருக்குதான் நான் நினைக்கிறேன். சமீபத்திய கருத்து கணிப்புகள் அங்கிருந்து வருகிற செய்திகள்லாம் பார்க்கிற பொழுது இவர்கள் உருவாக்குகிற அந்த புயல், இதை தாண்டி மக்கள் உண்மையை உணர துவங்கி இருக்கிறார்கள், வாழ்வாதார பிரச்சனையிலிருந்து இவரை மதிப்பீடு செய்கிறார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏன்னா இவர் சொல்ற அந்த அயோத்தி கோயில்லாம் அவ்வளவு அவ்வளவு கை கொடுக்கல. இதெல்லாம் தாண்டி தான் பத்து வருஷத்துல என்ன செஞ்சீங்கன்னு கேட்டா அயோத்தியில கோயில் கட்டேங்கிறார். இது மட்டுமா ஒரு பிரதமருடைய சாதனை? அது இயல்பா நடக்கும். அது எந்த இடத்துல அப்படின்னு சொன்னா அது ஒரு பாபரி மசூதி இடிக்கப்பட்ட இடத்துல கட்டப்பட்டதுதான் என்னுடைய சாதனை. உலக நாடுகள்னு சொன்னீங்க இல்லையா, இப்ப கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டதை அமெரிக்காவினுடைய பல நிறுவனங்கள் உட்பட, இவர் அமெரிக்காவுக்கே இங்க இருந்த ஒன்றிய அரசு அயல்துறை அமைச்சகம் எப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, எங்க உள்நாட்டு விவகாரம் சொன்னாங்க. ஆனா மனித உரிமை ஜனநாயகம் மீறப்பட்டா அமெரிக்காவுக்கு மனித உரிமை மீது ஜனநாயகம் மீது நம்பிக்கை உண்டா என்பது வேறு கேள்வி. ஆனா பல நாடுகள் இப்போது இந்தியாவில மாநில முதல்வர்களையே கூட நினைத்தால் இடி வருமான வரித்துறையை ஏவி கைது செய்வதை கண்டித்திருக்கிறார்கள். ஜி இருபது மாநாடு என்பது ஒரு சுழற்சி முறையில இந்தியாவுக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு. இங்க எச் ராஜா உட்படுவர்கள் இதெல்லாம் உலக நாடுகள்லாம் சேர்ந்து வந்து இந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டை உங்களை விட்டா வேற யாருமே நடத்த முடியாது அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி கேட்ட மாதிரியும், இவர் வந்து அது தலைமை தாங்கி நடத்திய மாதிரியும், இப்ப அடுத்த வருஷம் இந்தோனேசியா நடத்த போகுது, அதுக்கு அடுத்த வருஷம் வேற நாடு நடத்த போகுது. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண விஷயத்தை கூட பில்டப் பண்றது இவங்க அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஏன்னா உலக நாடுகள் வந்து நடக்கக்கூடிய பல்வேறு மனித உரிமை மீறல்களை, ஜனநாயக மறுப்பை கண்டிக்கத்தான் அவங்களுக்கு இந்தியா ஒரு சந்தை, அதை இழந்து விட விரும்ப மாட்டார்கள். அதற்காக ரெண்டு வார்த்தை புகழ்ச்சியா சொன்னா அதை தூக்கிக்கிட்டு அலைகிறது எந்த வகையிலும் நியாயம் இல்லை. வெளிநாட்டுக்காரங்க என்ன சொல்றாங்க என்பதில் உள்நாட்டுல பாதிக்கப்படுற நம்ம என்ன சொல்றாங்க ரொம்ப முக்கியம்.
நிறைய பேசியிருக்கிறோம் நம்ம. பிரதமர் மோடி என்ற பிம்பத்திற்கு பின்னால் கட்டியமைக்கப்பட்டுள்ள விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொன்னீங்க. உண்மையிலேயே இந்த ஆட்சியில் மக்கள் எப்படி தங்களை உணர்கிறார்கள் அப்படின்றத நினைத்து பார்த்தாலே யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை முடிவு செய்து விடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நிகழ்ச்சியில் பல்வேறு கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி. மிக்க நன்றி.